என்னது? கொஞ்சம்
ஹாய் ஹலோ welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன என்றும் உண்மையை உறக்கச் சொல்வோம். நண்பா, நிறைய பேர் இவனை பற்றி பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லி, பட் இது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம்.
அது போய் அண்ணா, எடுத்து எடுத்து எடுத்து. அண்ணா, கொஞ்சம் யார் உள்ள வராங்கண்ணா?
அதாவது தவளை தாவாய் அளக்கணும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே தான் இப்போ இவனும் பண்ணியிருக்கான். என்னன்னா, சிம்பு சார் இவரை வந்து Watermelon Star நீங்கள் எனக்காண்டி காத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாராமா. சரியா அப்படின்னு சொல்லி ஒரு மொக்க வாங்கியிருக்கான். இப்போ அதைத்தான் பார்க்க போகிறோம். அதோட ஒரிஜினல் ஃபுட்டேஜ் ரிலீஸ் ஆயிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து இவனை போட்டு குத்தணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பெல் ஐக்கனையும் தட்டி விட்டு நோட்டிஃபிகேஷன் வரும், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலைவன் ஒரு வீடியோ போட்டிருந்தான். எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா சிம்பு வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாப்புல, இல்லை ஒரு கலாய்க்கிறதுக்கு சொன்னதை கூட இவன் சீரியஸாக நம்மகிட்ட வந்து இது பண்ணி பெருமை தேடிக்கிட்டு இருக்கானான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா கோவில்பட்டி, அதாவது இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் நான் இருக்க இடத்துல இருந்து கோவில்பட்டியில் வந்து இப்போ வந்து அரசன் படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் பார்க்கறதுக்கு இந்த நாய் போயிருக்கு. போனவன் என்ன செஞ்சிருக்கணும், போய் ஷூட்டிங் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்தோமா வந்த மாதிரி இருக்கணும். வந்த உடனே
பிக் பாஸ் தமிழ்நாட்டின் நட்டிப்பு அரக்கன் Watermelon Star
தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் உங்கள் வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தான். நான் எதேச்சியாக பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்க்ரோலிங்கில் வருது, அவ்வளோ பெரிய சிம்பு சாரு என்னை பார்க்கும் Watermelon Star நீங்களா, நீங்கள் என்னை பார்க்க காத்துக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு.
இந்த மாதிரி watermelon star doctor T Diwakar வந்திருக்காருன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு ஹீரோ வந்து ரொம்ப முக்கியமான ஆள், இல்லை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆளுன்னா அவங்க கேரவன் இருக்கும், கேரவனுக்குள்ளே வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த நாயை கேரவன் பக்கத்தில் கூட விடலை, கேரவனுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கான். வந்த உடனே எல்லா ஃபேன்ஸ் கூடயும் வீடியோ எடுக்கிற மாதிரி வீடியோ எடுத்துட்டு
யார் உள்ள வராங்கண்ணா?
சிம்பு ஒரு சிம்பிளாக ஒரு Advice கொடுத்துருக்காப்புல. ஆக்சுவலாக வந்து அது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை, அவங்க நியூஸ் ரிப்போர்ட்டர் நிறைய பேர் இருந்ததுனால சத்தத்தில் வந்து ரெக்கார்ட் ஆகலை. பட் இப்போ என்னன்னா, சிம்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, தேவையில்லாமல் இந்த மாதிரி திரைப்பிரபலங்களை பற்றி பேசாதீங்க, உங்களுக்குன்னு நீங்கள் ஒரு டேலண்ட்டை நீங்கள் வளர்த்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அந்த டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டு அதை வச்சு மேலே வர பாருங்க, டேலண்ட் இல்லாமல் மற்றவங்களை மட்டம் தட்டி பேசாதீங்க அப்படிங்கிற இந்த Advice தான் சிம்பு சொல்லியிருக்கிறதா வந்து இப்போ வந்து வெளியில் வந்திருக்கு.
இதில் வந்து இப்போ அடுத்து என்னன்னா, இதான் வெளியில் தெரியல, நம்ம சிம்பு வச்சு அடுத்து ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்புவே என்னோட ஃபேனுன்னு சொன்னாருங்க.
எங்க வாட்டர்மெலன் ஸ்டாரை காணோம் அப்படின்னாரு. எனக்கே ஆச்சரியமா போச்சு, நானே ஆடி போயிட்டேன். அண்ணா
நானே உங்களோட மிகப்பெரிய ரசிகன் சொன்னாருங்க வந்து இவனா அடிச்சு விட்டுருக்காங்க.
உடனே சிம்பண்ணா வந்து பாத்தீங்கன்னா, சார் என்ன சார் நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டாரு, நீங்க எல்லாம் எனக்காக வெயிட் பண்ணலாமா அப்படின்னாரு. அண்ணா
இப்படித்தான் எல்லாரையும் சொல்றது. அவர் வந்து சொன்னாரு, இவர் வந்து சொன்னாரு, ஒருத்தர் சொன்னாரு என்னை சிவாஜியோட நல்லா நடிக்கிறேன்னு சொன்னாருன்னு இப்படின்னு தான் அடிச்சு அடிச்சு விடுறது. சிம்புவை பொறுத்தவரை வந்தாரு, தோல்ல கை போட்டாரு, ஒரு ஃபோட்டோ எடுத்தாரு. இவன் ஹிஹின்னு எப்பவும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போதான் நடந்திருக்கு. அதுக்குள்ள என்னென்னமோ சொல்லி பெரிய லெவலில் கொண்டு போயிட்டாங்க இதை. ஓகேன்பா, இதுதான் நடந்த விஷயம். இவன் சொல்றதை தயவு செய்து நம்பாதீங்க. இப்போ இன்ஸ்டால இதில் எல்லாத்துலேயும் போட்டு உருட்டு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான் இவன். ஓகேவா? அந்த வீடியோ லிங்க் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. சிம்பு என்ன நடந்துச்சுங்கிறதையும் லிங்க் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இதுல இருந்து உங்களோட கருத்து என்ன தெரியுதுன்னா, என்னோட கருத்து என்ன சொல்லிடுறேன். இவன் வந்து எப்படின்னா நடக்காத ஒரு விஷயத்த பேசி நடந்த மாதிரி சொல்லி தன்னோட பெருமையை ஏற்றிக்கிறதுக்கும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கிறதுக்கும் அடுத்த ஒரு உச்சகட்ட நடிகர்கள் எல்லாரையுமே வந்து உபயோகிச்சுட்டு இருக்கான். இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.